முதல் லைவ் ரிலே போட்டேன். அதில் டாப் ஃபேன்ஸுன்னு ஒன்று போட்டான்னு இருந்தால் அதை அமுக்குனேன். அது என்னன்னு தெரியல, கட்டாயிட்டு மறுபடியும் முதல்ல இருந்தே பேசுகிறேன். இதுதான் என்னுடைய தலையெழுத்து. கிருபானந்த வாரியார் என்ன சொல்வார்னா, மிகப்பெரிய பேச்சாளர், தத்துவ ஞானி, கடவுள். இன்னைக்கு வாரியார் சுவாமியா கடவுளாக வணங்குறவங்க எல்லாரும், நானும் உள்பட வணங்குறவங்க நிறையா பேர் இருக்காங்க. வாழ்க்கை முழுவதும் படிப்பதற்காக செலவழித்தவர். அதனால தான் இன்னைக்கு கடவுள் ஞானி எல்லாம் போட்டிருக்கிறோம். அவர் திருக்குறளை பற்றி கேட்டாலும் சொல்லுவார், ராமாயண மகாபாரதத்தை பற்றி கேட்டாலும் சொல்லுவார், சிலப்பதிகாரம் சிவ சிந்தாமணியை பற்றி கேட்டாலும் சொல்லுவார். வாழ்க்கை முழுவதுமே படிப்புக்காக ஒதுக்கியவர் வாரியார் சுவாமிகள் அவர்கள். எதுக்கு நான் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நாம எல்லாம் பிறந்து வாழ்ந்து கொண்டே இருக்கோம் சார். ஒன்றே ஒன்று அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மனிதனும் செல்வந்தனாக வாழ வேண்டும். அவன் காரில் போகிறான், நம்மளும் காரில் போகணும். நம்மளுக்கு ஒரு சைக்கிள் கூட இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆண்டவன் நம்மளுக்கு சைக்கிள் கொடுத்துருக்கானே, அடுத்தவன் நடந்து போறானே, அவனுக்கு அவன் என்ன நினைப்பான்? இதை சற்று யோசனை செய்து பார்க்க வேண்டும். ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை, கிமு கிபி காலத்திலிருந்து இன்று வரை மனிதன் அடிப்படையிலே துன்பங்களோடு தான் வாழுகிறான். துன்பங்கள் நிறைய, இன்பங்கள் கம்மி. இந்த இன்பமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிற மனிதன், அவன் கார் வச்சிருக்கான், நம்ம எப்படியாச்சும் கார் வாங்கணும்னு நினைக்கிற மனிதன் தீய வழியில் ஈடுபடுகிறான். அவன் எப்படி கார் வாங்கினான்? அவன் லஞ்சம் வாங்கினான், அதனால கார் வாங்கிட்டான். நம்மளால லஞ்சம் வாங்க முடியாது. நம்ம என்ன கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம், திருடுவோமே, அடுத்த வீடு பூட்டி கிடக்கும், பக்கத்துலேயே ஏதாவது இரும்பு ஜாமான் கொண்டு கடையில் போட்டுருவோம். இதுதான் அடிப்படை உண்மை. அடிப்படை உண்மை. அப்புறம் பார்த்தீங்கன்னா, மாலத்தீவுல ஒரு பிரச்சனை இருக்கு. மாலத்தீவுல ஒரு பிரச்சனை. நான் மாலத்தீவுல வேலை பார்த்தேன் 2 வருஷம், அதனால சொல்கிறேன். செல்லை கொண்டு பையில வச்சுக்கிட்டு நம்ம இப்போ தமிழ்நாட்டில் போகிறோம்ல, அந்த கடைக்கு இந்த டபக்குன்னு வரோம், செல்லை தூக்கிட்டு போடுவான். ஐயோ செல்லை தூக்கிட்டு போட்டால் ஆகும்னு கத்துனாலும் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் வரும். பிடிச்சவனை பிடிச்சி கோர்ட்டில் ஒப்படைச்சாலும் என்கிட்ட செல்லு தான், அவன் செல்லு வச்சிருந்தான் எடுத்துக்கிட்டான்மா. அவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா? ஒரு நாள் சிறை தண்டனை. காலைல பிடிச்சி சாயந்தரம் விட்டுருவான். இந்த மாதிரி உலக நாடுகளும் இருக்கின்றன. இதெல்லாம் உலகத்தை பற்றி அவனுக்கு தெரியாது.
ஏதோ நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது பாக்கியம் செய்தவர்கள். அது இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே வாழ்பவர்கள் பாக்கியம் செய்தவர்கள். எல்லாம் எவனுக்கும் புரியாது. சுதந்திரமா வேலைக்கு போகிறோம், சுதந்திரமா சம்பாதிக்கிறோம், கஞ்சோ கூட இருக்கிறத படிச்சு நிம்மதியாக தூங்குறோம். 5 லட்ச ரூபா செலவு பண்ணி சிங்கப்பூர் போனாலும், நான் சொல்றது பாருங்களா, ஒரு 7 லட்ச ரூபா செலவு பண்ணி லண்டன் கனடான்னு போனாலும் அவன் நிம்மதியாக வாழ்றானா? போலீஸுக்கு தெரியாமல் ஒளிஞ்சிக்கிட்டு படுத்து இருப்பான். இதெல்லாம் நடக்கிறதா இல்லையா சார்? அதெல்லாம் பொய்ன்னு சொல்ல முடியும். பிடிச்சிருவானோ, ஏதாச்சும் கேஸை போட்டு உள்ளே வந்துடுவான். தெரியாமல் வேலை பார்த்து டாலருக்கு யூரோப்பியன் டாலருக்கெல்லாம் வித்தியாசம் இருக்குது. அங்கே ஒரு இங்கே சம்பாதிக்கிற மாதிரி அங்கே ஒரு 10,000 ரூபா சம்பாதிச்சா அங்கே ஒரு 1 லட்ச ரூபா. அதை தெரியாம ஒளிஞ்சி படுத்து நல்ல தூக்கம் இல்லாமல், லெட்டின் போக வசதி இல்லாமல், பாத்ரூம் போக வசதி இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை இழந்து இந்த காசை அனுப்புறான். மனிதன் பிறப்பதற்காக அந்த காசை சம்பாதிக்காதான் மனுஷன் பிறந்தான், அது கிடையாது. இந்த காசு சம்பாதிக்கிறதுக்காக மனுஷன் பிறந்தான்னு சொன்னா நீங்க ஓகே, லண்டனுக்கு அனுப்புங்க, கனடா, அமெரிக்கா, எந்த நாடு வேணா அனுப்புங்க. வாழ்க்கையில் பொருளாதார செல்வம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் சொல்ல புரியுங்களா இல்லையா? எந்த நாடு வேணாலும் அனுப்பலாம், அது முக்கியம் அல்ல. ஒரு சின்ன கதையை சொல்லி முடிக்கிறேன். ஒரு பெற்றோர்கள், அவர்களுக்கு 2 குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை, பெண் குழந்தை. ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறான். அவனுக்கும் கஷ்டம், எப்படியாவது நம்ம மகனை அமெரிக்கா அனுப்பிடலாம், கனடா அனுப்பிடலாம், நிறையா சம்பாரிச்சு நம்மளை போல ஏறு உழுது உழவர் தொழில் செய்து கஷ்டப்பட்டு இந்த கூழு, கம்பம் கூழு, கேழ்வரிசி, அரிசி, கோதுமை, நல்ல சாப்பாடு கூட கிடையாது சார், வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். நம்மளை மாதிரி நம்ம புள்ள கஷ்டப்படக்கூடாது, அவனை எப்படி ஆச்சும் வெளிநாடு அனுப்பணும், அவன் சம்பாரிச்சு நல்லா இருக்கணும் என் புள்ள, அதுதான் எனக்கு சந்தோஷம். அப்படிதான் ஒவ்வொரு பெற்றோர்களும் வாழ்கிறார்கள். உண்மையான பெற்றோர்கள் அப்படிதான் வாழ்கிறார்கள். போனான், நிறைய சம்பாதிச்சான். பொண்ணுக்கு உடம்பு முடியலை, ரொம்ப சீரியஸ். ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்தாங்க. பொண்ணு மட்டும் இங்கே இருக்கா. அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அப்படியா, என்ன செய்யலாம், என்னால் வர முடியாத சுச்சுவேஷன், நான் வேணா ஒரு $1000 அனுப்பிவிடவா, 70,000 ரூபா அனுப்பிவிடவா, அனுப்பிவிடு. ஒரு ரொம்ப சீரியஸ் கண்டிஷன். அப்பா நான் ஒரு வாரத்தில் இறந்துருவார்களா? அப்படியா, எனக்கு பாஸ்போர்ட்டு கிடைக்காது, விசா கிடைக்காது, ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்துடுவேன் கூடிய விரைவில் அப்படின்னு வர்றான்.
டாக்டர் சொல்லிட்டாரு, வீட்டுக்கு தூக்கிட்டு போங்க பாடியை, இன்னைக்கே நாளைக்கே இறந்துருவார் அப்படின்ட்டார். வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டாங்க. அப்பா பையனும் வந்துட்டான் வீட்டுக்கு நேரடியாக. அப்பான்னு அழுகுறான். கஷ்டப்பட்டு வளர்த்த அந்த பாசம் கடைசி நேரம். என்னப்பா வேணும் உங்களுக்கு, என்ன செய்யணும்னு சொல்லு. ஒரு தென்னை மரத்தை நீ போகும்போது நட்டான். அந்த தென்னை மரம் வளர்ந்தது, எங்களுக்கு இளநீர் கொடுத்தது. தாகத்தின் நேரத்திலே இளநீர் கொடுத்தது. நான் வெயில் அதிகமாக இருக்கும்போது அந்த தென்னை மரத்தின் நிழலின் கீழ் படுத்து உறங்கினேன். உறங்குவதற்கு உதவியது. நான் கஷ்டப்பட்டு வளர்த்து உன்னை பெரிய ஆளாக்கணும்னு நினைத்தேன், ஆளாக்கிட்டேன். ஆனால் நான் துன்பப்படும் போது நான் வளர்த்த மகனும் எனக்கு உதவி செய்யவில்லை. இந்த தென்னை மரத்துக்கும் உனக்கு அதுதான் வித்தியாசம். நான் இறக்க போறேன், இன்னைக்கோ நாளைக்கோ சாக போறேங்கிற நேரத்துல உனக்கு என்ன உதவி வேண்டும் செய்ய போகிறேன் என்கிறாயே, என்னால் பிரியாணி திங்க முடியுமா? அல்லது ஒரு கோட்டை அடிக்க முடியுமா? அல்லது உலகத்தை சுற்றி பார்க்க கொடைக்கானல் ஊட்டின்னு போக முடியுமா? நாளை இறக்கப் போகிறேன் என்கிறேன், உனக்கு என்ன ஆசை நான் செய்ய? தன்னை காலம் வாழ்ந்து என்ன புண்ணியம்? நீங்க அமெரிக்காவிலேயோ லண்டன்லேயோ வாழ்ந்து என்ன புண்ணியம்? ஒன்றும் கிடையாது. தயவு செய்து பெற்றோர்களே, இனிமேலாவது ஒற்றுமையோடு வாழ நினைங்கள். மனிதன் என்பவன் ஒற்றுமையோடு வாழ்வதற்காகத்தான் மனித பிறப்பே. இல்லைன்னா ஐந்தாம் அறிவு படைத்த மிருகங்கள் போல் நம்மையும் படைத்திருக்கலாம். அதற்காக சிந்தனை செய்யக்கூடிய அறிவு. அப்பேற்பட்ட சிந்தனை அறிவை கொடுத்து மனிதன் என்பவன் எதற்காக தோன்றினான், எதற்காக பிறக்கிறான், எதற்காக துன்பப்படுகிறான், எதற்காக இன்பப்படுகிறான், இதெல்லாம் சைவ சித்தாந்த நூல்கள், திருக்குறள், ராமாயணம், மகாபாரதம் எல்லாம் சொல்லி வச்சுட்டு நாம் படிப்பதும் இல்லை, கேட்பதும் இல்லை. ஆனால் வாழ்க்கையில் துன்பம் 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இதை எவன் ஒருவன் உணர்கிறானோ அவனுக்கு துன்பம் கிடையாது. வாழ்க்கை பூராவுமாக துன்பம் கிடையாது. இதைத்தான் வள்ளுவர் அடிப்படையிலிருந்து பிறந்ததிலிருந்து ஒரு மனிதன் இறக்கும் வரைக்கும் நூல்களாக எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிறார். இதை அடிப்படையில் உலக மாணவர்கள் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.